Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய தீர்த்து போன பேனாவோட மூடியை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த பேனா மூடியில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதில் சொல்லியிருக்க எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க அந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி வெட்டிங் இன்விடேஷன்லாம் வைக்கும்போது அது சில வெட்டிங் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கொடுத்துருப்பாங்கங்க. சாமி படம் போட்டதாக இருக்கும். இதை வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதை மட்டும் தனியாக வந்து கழட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதோட பேக் சைடில் வந்து ஃபெவி பாண்ட் இருக்குது பாருங்கள், அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரே ஒரு பேனா முடியை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டினா அது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. ஃபெவி பாண்டுக்கு பதிலாக நீங்கள் குளூகன் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேனா முடியோட இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம சுவரில் வந்து எங்கேயாவது ஒட்டி வச்சிடலாங்க. இப்போ இந்த பேனா மூடி உள்ளே வந்து நம்ம பத்தியெலாம் வந்து சொருகி வச்சுக்கலாங்க. அதாவது பத்தி ஸ்டாண்டாக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக வந்து பேனா மூடி அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறதை விடவும் இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச சாமி படங்கள் இருக்கிறத வந்து நம்ம ஒட்டி விட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி வெட்டிங் கார்டு வந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் அப்படியே தூக்கி போடாமல் அதை மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துருக்காங்க. இந்த முடி பார்த்தீங்கன்னா ஹீரோ பென்லாம் இருக்கும்ல, அதோட முடிங்க. இந்த முடி பார்க்குறதுக்கே கோல்டு கலரில் அழகாக இருக்குங்க. இப்போ இந்த முடியோட அந்த பகுதியை வந்து லைட்டாக இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதோட பேக் சைட்லேயே வந்து ஒரு டபுள் சைட் டேப்பை வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்போ இதை நமக்கு தேவையான இடத்துல நம்ம ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்னென்னலாம் ஹேங் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பைக் சாவிலாம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம இதில் மாட்டி வச்சுக்கலாம். முக்கியமாக நம்ம வெளியே போகும்போது பைக் சாவியை தாங்க தேடி நிற்போம். நம்ம வெளியே போகிற அந்த டோருக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுட்டு நம்ம பைக் சாவிலாம் அதில் மாட்டும் போது நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வந்தோடனே நம்ம அதிலே வந்து மாட்டி வச்சுக்கலாம். இதில் சாவின்னு மட்டும் இல்லைங்க, நம்ம மாஸ்க் யூஸ் பண்ணுறோம்ல அந்த மாஸ்கே வந்து நம்ம இதில் ஹேங் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம செயின்லாம் வந்து நிறைய செயின்ஸ்லாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம இதில் போட்டு ஹேங் பண்ணிக்கலாங்க. நமக்கு என்ன வந்து விருப்பமோ அதை வந்து போட்டு ஹேங் பண்ணிக்கலாம். இது வந்து கோல்டு கலரில் இருக்கிறதுனால பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஹூக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பென் மூடியை வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு ஹூக்கில் வந்து நம்ம என்னென்ன யூசஸ்லாம் வந்து பண்ணுவோமோ அதே போல் இதுலேயுமே பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு மசாலா பாக்கெட் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சுருவோங்க. நீங்கள் யூஸ் பண்ணி முடித்தோன்னா அதை இப்படி நல்லா வந்து மடக்கி விட்டுட்டு இதில் வந்து ஒரு பெண்ணோட கேப்பை போட்டு வச்சிங்கன்னா அது வந்து க்ளோஸாகவே இருக்குங்க. அதை வந்து அப்படியே நம்ம வைக்காமல் கூட இந்த மாதிரி ஃப்ரிட்ஜோட டோரில் வந்து நம்ம லாக் பண்ணிட்டோம்னா பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். அடுத்து நம்ம இந்த மாதிரி பெரிய செல்லோ டேப் வச்சுருப்போங்க. இதோட எட்ஜு பகுதி வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி அடிக்கடி தேடிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி தேடாமல் இருக்கிறதுக்கு அதோட எட்ஜு பகுதி வந்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு பேனாவோட மூடியை வந்து ஒட்டி விட்டு வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம எடுக்கும் போது கரெக்டாக வந்து அதோட பகுதியை வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவசர நேரத்தில் தேடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டர் can மூடி எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் வந்து ஒரு பெண்ணோட கேப்பை வந்து மாட்டி விட்டுடலாங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டதுக்கப்புறம் இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிடுங்க. இது நீங்கள் மாட்டி விட்டதோட இல்லாமல் அதில் வந்து நீங்கள் க்ளூ கன்னோ இல்லை ஃபெவி பாண்டோ போட்டு ஒட்டினீங்கன்னா இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நான் சும்மா வந்து மாட்டி தான் விட்டுருக்கேன், அதுவே நல்லா லாக் ஆகிருக்கு. இப்போ இதோட பேக் சைடில் வந்து டபுள் சைட் டேப்பை வந்து இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி ஒட்டி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு பகுதியில் வந்து நம்ம ஒட்டி விட்டுடலாங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின் தாங்க. நம்ம வீட்டில் சேஃப்டி பின் எங்கே தான் வச்சாலுமே நம்ம தேடுற நேரத்துக்கு ஒன்று கூட கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி இதில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு டக்குன்னு வெளியே அவசர நேரத்துக்கு போகும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க ரொம்பவே வசதியாக இருக்குங்க. தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இது சேஃப்டி பின் அப்படிங்கிறதுனால வெயிட் வந்து அவ்வளோவா இருக்காதுங்க, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து மந்த்லி காலண்டர் வச்சுருப்போம். அந்த காலண்டர் பார்த்தீங்கன்னா ஃபேன் காற்றுல வந்து பறந்து பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பறக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த காலண்டரோட ரெண்டு சைட்லேயுமே வந்து ஒரு பேனாவோட மூடியை வந்து இப்படி சொருகி விட்டுட்டிங்கன்னா அழகாக வந்து அது பறக்காமல் அப்படியே வந்து இருக்குங்க. மூடியை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா புக் மார்க்காக வந்து இது யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பேனா முடியை வந்து சொருகி விட்டுட்டிங்கன்னா நம்ம அடுத்த நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது கரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். அதே போல் இன்னொன்று வந்து நம்ம புக்கெலாம் வந்து நோட்லாம் பசங்க வந்து ஹோம்ஒர்க் எழுதுகிறப்ப ஒரு பக்கம் பேஜ் மட்டும் பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பறக்காமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் இந்த பேனா முடியை வந்து ஓரமாக வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா அது வந்து பறக்காது. நீங்கள் எந்த பேஜில் எழுதணுமோ அந்த பேஜை விட்டுட்டு அடுத்த பேஜ் பறக்கிற பேஜில் வந்து இது மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம துணியெல்லாம் வந்து காய போடுற நேரத்தில் சில சமயம் வந்து கிளிப்பு வந்து இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இந்த பேனா முடியை வந்து கிளிப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சொருகி விட்டோம்னா கிளிப்பு வந்து எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குமோ அதே போல் இந்த பேனா முடியும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட நிறைய பேனா முடி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளிப் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.